நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ்த்தாய் வாழ்த்தை மறத்தல் தகுமோ. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை கேட்டவுடன் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் அதை பற்றி ஆராயத் தொடங்கினேன். அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன், தமிழ் மொழியை அழகிய பெண்தெய்வமாக உருவகித்து திரு மனோன்மணியம் பே சுந்தரனாரால் எழுதப்பட்ட மனோன்மணியம் என்னும் நாடக நூலில் தமிழ் தெய்வ வணக்கம் என்று இடம்பெற்ற இப்பாடல்தான் பின்னாளில் சில மாற்றங்கள் செய்து சில வரிகள் மட்டும் நீக்கப்பட்டு தமிழக அரசால் அதிகாரப்பூர்வமாக தமிழ்த்தாய் வாழ்த்தாக அறிவிக்கப்பட்டது. இப்பாடலில் கவிஞர் இயற்கை வளங்கள் அனைத்தையும் நிலமகளணியும் ஆடையில் தொடங்கி நெற்றி திலகம் வரை அழகாக உருவகித்திருப்பார். தமிழ் மொழியின் தொன்மையையும் பெருமையையும் எடுத்துச் சொல்லும் தமிழ்த்தாய் வாழ்த்து ஒலிக்கப்படும் பொழுது மரியாதை நிமித்தமாக எழுந்தென்று கூட்டத்தோடு சேர்ந்து பாடுவோம். ஆனால் கூட்டத்தை விட்டு விலகி வந்தால் நம்ம எத்தனை பேருக்கு அதை பிழை இல்லாமல் பாடத் தெரியும் என்பதை பெரும்பாலானவர்கள் யோசிப்பதில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால், அன்னை தமிழை மறந்து அந்நிய மொழியை ஆராதிப்பதை இன்று நம்ம பலரும் பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டோமா, இல்லை என்றால் தமிழே வேண்டாம் என்று நாம் ஒதுங்கி விட்டோமா? நான் மாற்றான் தாயை மதிக்க வேண்டாம் என்று கூறவில்லை, பெற்ற தாயை மறக்க வேண்டாம் என்று தான் கூறுகிறேன். பொது நிகழ்வுகளில் தமிழ்த்தாய் வாழ்த்து ஒலிக்கப்படும் பொழுது எழுந்து நிற்பது மட்டுமல்ல மரியாதை, அதை இறுதி வரை மறவாமல் அதனுடைய பெருமையை பேணி காப்பதுதான் உண்மையான மரியாதை. தமிழ்த்தாய் வாழ்த்தை மறக்காமல் இருக்க என் சிறு மூலையில் தோன்றிய சில யோசனைகள். இன்று உலகமே கணினிமயமாக மாறிக்கொண்டிருக்கும் பொழுதும் தமிழ்த்தாய் வாழ்த்து நூல்களிலும் பாட புத்தகங்களிலும் மட்டும் அச்சிடப்படுவது போதாது. அதனால் நாம் தொழில்நுட்பத்தின் உதவியை நாடுவோம். கையில்லாமல் கூட இருப்போம், ஆனால் கைபேசி இல்லாமல் இருக்க மாட்டோம் என்னும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கைபேசியில் நாம் தேடும் ஒவ்வொரு தகவல்களுக்கும் பதிவுகளுக்கும் இடையே வரும் விளம்பரங்களை தவிர்க்க முடியாமல் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். அதுபோல் தமிழ்த்தாய் வாழ்த்து வரிகளை தவிர்க்க முடியாமல் பார்க்கும் தொழில்நுட்பத்தை கொண்டு வருவோம். திரும்ப திரும்ப கேட்டால் திரைப்பட பாடல்கள் மட்டுமல்ல, தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலும் நினைவில் நிற்கும். அப்படியாவது நாம் தமிழ்த்தாய் வாழ்த்தை கற்றுக்கொள்வோம். இன்றைய பிள்ளைகள் நாளை முதல்வர்கள், இன்றைய சிறுவர்கள் நாளை சீர்திருத்தவாதிகள், இன்றைய மாணவர்கள் நாளை மக்கள் பிரதிநிதிகள். எனவே நாம் தமிழ்த்தாய் வாழ்த்தை குழந்தைகளிடம் கொண்டு போய் சேர்ப்போம். அவர்கள் அதை மறக்கவும் மாட்டார்கள், தமிழின் பெருமையை மறைக்கவும் மாட்டார்கள் என்று கூறி என்னுடைய உரையை தமிழ் அன்னைக்கு சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.